என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் இன்று இதனை சொல்ல வேண்டியது உன் அப்பன் என்னுடைய கடமை. உன்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற நான் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றிய உண்மையும் உனக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் என்னுடைய கடமையிலிருந்து தவற மாட்டேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இப்பொழுது இந்த விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உன் வீட்டு கட்டிலில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இதனை நீ தடுத்து நிறுத்து. இல்லை என்றால் இது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல உண்மைகளை உன் கண்களுக்கு தெரியாமல் மறைத்து வைத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை உனக்கு சரியாக புரிய வைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் அது மிகுதியாக மறைத்து வைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எதற்காகவும் எண்ணி நீ கலங்காதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது நான் சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்களுக்குரிய முழுமையான புரிதல்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இவையெல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளைகளில் உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும் இந்த கருப்பன் சற்று யோசனை செய்துதான் கொடுப்பேன். இது உனக்கு சரியாகுமா? இது உன் வாழ்க்கையில் நிலைக்க வேண்டுமா? இது இருந்தால் உன் வாழ்க்கை எப்படியாக மாறும்? இது இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை எல்லாம் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் என்னவென்று யோசித்துதான் இந்த கருப்பன் உனக்கு தருவேன். அதிலும் குறிப்பாக நீ ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை கேட்கிறாய் என்றால் அது உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும் பட்சத்தில் நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக கொடுப்பேன். அப்படி இல்லை, இது இடையிலேயே உன்னை விட்டு சென்றுவிடும் என்று இந்த கருப்பனுக்கு தோன்றும் பட்சத்தில் நான் ஒருபோதும் அந்த விஷயத்தை உனக்காக தரமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு பல மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை எல்லாம் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பனுக்கு நன்றாக தெரியும் இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்று. இந்த கருப்பனுக்கு நன்றாகவே புரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதை நீ முழுமையாகவும் இதுதான் தன் வாழ்க்கை என்றும் நம்பிக்கொண்டிருக்கிறாய் என்று. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தேடி தேடி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்காமல் சென்று விடுவேனா? உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் என்னவென்று உன் கைகளில் தராமல் சென்று விடுவேனா என்ன? அப்படித்தான் இந்த நேரம் முழுவதிலும் உனக்கு நான் தருவதையெல்லாம் சரியாக தர வேண்டும் என்று நினைத்திருந்த பொழுதுதான் இந்த கருப்பனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. என்ன தெரியுமா? எவ்வளவுதான் உனக்கு கொடுத்தாலும், எவ்வளவு விஷயங்களைத்தான் உனக்கு செய்தாலும், என் குழந்தை ஏதோ ஓரிடத்தில் உன்னால் முடியாதது போல நீ எந்த ஒரு காரியத்திலும் பின்வாங்கி விடுகின்றாய். எந்த ஒரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று அதிலிருந்து நீ பின்வாங்குகின்ற மனநிலைமையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நாம் நிச்சயமாக ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் பெற முடியும் என்று நினைக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக நீ செய்கின்ற சில தவறுகளையும் கணக்கில் கொண்டுதான் இந்த கருப்பன் ஒவ்வொன்றையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் இத்தனை நாளும் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் உன் பக்கம் இருக்கின்ற தவறுதான் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. உன் பக்கம் இருந்த தவறுதான் இதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் செய்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவுமே செய்ய விடாமல் தடுத்தது. ஆனால் எப்பொழுதுமே நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எந்த நேரத்தில் உன்னிடத்தில் வந்து உனக்கான நல்ல வார்த்தைகளை கொடுக்க நினைத்தாலுமே அந்த நேரத்தில் அவர்கள் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீ எதை செய்தாலும் சரி, எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் சரி, தெளிவான மனநிலையோடு ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என்று. எதையும் குழப்பமாகவே நீ யோசித்து கொண்டிருந்தாயானால் இந்த குழப்பங்கள் உனக்குள்ளிருந்து மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை தான் தருமே தவிர ஒருபோதும் உனக்கு தெளிவான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நிலையிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக ஒரு விஷயம் உனக்கு தேவை என்று கருப்பன் படித்து படித்து சொல்லி இருக்கின்றேன். அந்த தவறைத்தான் கட்டிலில் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனையும் அப்பன் ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்றேன். என்னவென்று யோசிக்கிறாயா? இது என்னவாக இருக்கும் என்று சிந்திக்கிறாயா? என் குழந்தையே, எதையும் எண்ணி நீ கலங்காதே. எதையும் எண்ணி என் பிள்ளை நீ குழப்பமடையாதே. மனதை அங்கும் இங்குமாக தளர விட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாகும், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஏதுவாகும் என்று நினைத்து நீ வருந்தாதே. உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் முன்னின்று உன்னை வழிநடத்துவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்தியது எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி எண்ணி என் பிள்ளை நீ வருந்தியதும் போதும். இனி உனக்காக நான் வருவதை நீ நிறைவாக தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனையையும் நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். என் பிள்ளையே, நல்லதொரு உறக்கம் விடியும் பொழுதை நல்லபடியாக உனக்கு மாற்றி கொடுக்கும். அரைகுறை உறக்கம் அடுத்த நாள் முழுமைக்குமே உன்னை வீழ்த்தி தள்ளும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே உன்னால் சரியானபடி அந்த முடிவிற்குள் செல்ல முடியாது. அதே நேரம் நன்றாக உறங்கி எழுந்து பார், நிச்சயமாக உனக்கே புரியும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல அற்புதங்கள் என்னவென்று உனக்கே சரியாக தெரிய வரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் எல்லாமும் உனக்குள் மிகுதியான மன நம்பிக்கையை கொடுக்கும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தும். என் குழந்தை, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைப்பதையெல்லாம் என்னவென்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தையால் சரியாக உணர்ந்துவிட முடியும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாயானால் அதற்காக என்னென்ன முயற்சிகளை செய்கிறாய் என்பதில் உன் கவனம் இருக்க வேண்டும். நீ எடுக்கின்ற முயற்சிகள் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். நீ எடுக்கின்ற முயற்சிகள் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை பேரதிசயப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு நடக்குமா நடக்காதா, வாழ்க்கையில் இது கிடைக்குமா கிடைக்காதா, இது போன்ற சந்தர்ப்பங்கள் உருவாகுமா உருவாகாதா என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளைக்கு அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் நிச்சயமாக புரியும் என்று நம்புகிறேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் பொழுதும் நான் உன்னிடத்தில் தெரிந்து கொள்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? இந்த விஷயத்தை பல காலமாக நானும் உன்னிடத்தில் புரிந்து கொள்ள நினைக்கின்றேன். எந்த எண்ணமுமே இல்லாத பொழுதும் கூட, எந்த கஷ்டமுமே இல்லாத பொழுதும் கூட அந்த இரவு நேரத்தின் அருமை ஏன் உனக்கு புரியவில்லை? நீ கைபேசியை வைத்து அதையே பார்த்து கொண்டிருக்கின்றாய். விடியும் பொழுதில்தான் அதை அணைத்து விட்டு உறங்கச் செல்கின்றாய். அந்த அரை மணி நேர ஒரு மணி நேர உறக்கம் எப்படி உனக்கு போதும் என்று நீ யோசித்திருக்கிறாயா? என் குழந்தையே, நல்லபடியான உறக்கத்தை நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டால்தானே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து கொள்ளாமல் நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதனைகளை இந்த வாழ்க்கையில் அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டங்களை நீ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் தெளிவாக நீ ஏற்றுக்கொள்வதில்லை. உன்னை சூழ்ந்து வருவதையெல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நிலையாக நீ புரிந்து விடுவதில்லை. இது போன்ற ஒரு நிலை உன் வாழ்க்கையில் ஏன் வருகிறது என்றுதான் கருப்பன் கேட்கின்றேன். நிலையான உறக்கம் வேண்டும், நிம்மதியான உறக்கம் வேண்டும். அப்படி நீ நல்லபடியாக இந்த உறக்கத்தை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் விடியும் பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். உன் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு நன்மைகளை தருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் எதையும் யோசித்து என் பிள்ளை மனம் வருந்திக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. மாற்றங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமான பல சந்தோஷத்தை உனக்கு நடத்தி தருவதை தெளிவாக உன்னால் உணர முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, உனக்கு கருப்பன் சொல்வது புரிகிறதா? எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே உறக்கத்தை தவிர்க்காதே. உனக்கு உறக்கம் வரவில்லையா? தேவையில்லாத எண்ணங்கள் உனக்குள் ஓடுகிறதா? உன்னுடைய மனதை தெய்வத்தின் மீது செலுத்து. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தெய்வ நம்பிக்கை கொண்டு எதிர்கொள்ள தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நடத்தவே முடியாத பல விஷயங்களை நடத்தி காண்பித்திருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை பேரதிசயப்படுத்தும். உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உனக்கே உரித்தானதாக கொடுக்கும். உன்னை தெளிவாக மீட்டு கொண்டு வரும். இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்குள் இருக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் வீட்டு கட்டிலில் நடக்கின்ற தவறு உறக்கமில்லாமல் நீ உருண்டு புரள்வதுதான். வேறென்ன நினைத்து வந்தாய்? உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? கருப்பன் எது போன்ற விஷயத்தை சொல்வார் என்ற எண்ணம் உனக்குள் ஆரம்பத்திலேயே வந்திருக்க வேண்டும். அப்படி வந்திருந்தால் கருப்பனை நீ முழுமையாக புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். இந்த கருப்பன் உனக்கு வாழ்க்கையில் என்ன சொல்ல வருகிறார் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். இனி நடப்பது எல்லாவற்றையும் உன்னால் முழுமையாக உணர முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையுமே உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இருக்கிறேன் உன்னோடு. நான் இருந்து உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்துகிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். இனிமேலும் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கொள். நீயாக உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்குள் இருக்கின்ற திறமையை விட்டுவிட்டாய். இனிமேலும் இது போன்ற விஷயங்களை செய்யாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை என் பிள்ளை என்னவென்று நீ முழுமையாக உணர்ந்து கொள்ள எப்பொழுதும் சரியான மனநிலையோடு இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அப்பனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் நீ நடத்த நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் எதையும் உன் வாழ்க்கையில் முழுமையாக நடத்திவிட நினைக்கின்றேன். அது வரையிலும் என் பிள்ளை நீ எதையும் கண்டு கலங்காது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ மகிழ்ச்சியோடு இரு. நல்ல உறக்கம், நல்ல விடியல், நல்லதொரு வாழ்க்கை. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.